அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வருகின்ற ஆண்டு 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். பொதுவா கும்ப ராசி ஸ்திர ராசி, அதுல வந்து சனி ஆட்சி பெற்ற வீடு. இத்தனை நாள் வரைக்கும் உங்க ஆட்சி பெற்ற வீட்டு கும்பத்துல சனி அவருடைய ஆட்சி வீட்டிலே உட்கார்ந்து உங்களை ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்டி வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு படாத பாடுபடுத்தி வச்சிருப்பாரு. நிறைய பேர் கும்பராசிக்காரர்களை நடு ரோட்ல கொண்டு வந்து கூட போட்டிருப்பாரு. ஒரு வழி என்ன சொல்றது, நமக்கெல்லாம் இந்த நிலைமை வருமா, நாமெல்லாம் இந்த நிலைமைக்கு வருவோமான்னு சில பேர் கற்பனை பண்ணி பார்த்திருப்பாங்க. அவங்கெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, அதாவது சொல்லுவாங்கல்ல ஒரு சினிமால ஒரு டைலாக் ஃபேமஸா, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு இதுவா ஒரு சிரிச்சுக்கிட்டே சொல்றேன். அந்த அளவுக்கு மனக்காயங்களோட மனக்குமுறல்களோட நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கலாம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை இது, நம்மளாம் எப்படா மீண்டு வரப்போறோம், என்னடா என்ன நடக்குது ஒண்ணுமே, நாம நீங்க ஒண்ணு முடிவு பண்ணி போவீங்க, அது பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா அது வேற மாதிரி நீங்க தொடர்றது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிட்டே இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சனி பகவான் அவர் வந்து ஒரு உங்களை ஒரு வழி ஆக்கிட்டு இருப்பார். அதே போல பாத்தீங்கன்னா பண பிரச்சனையால கண்ணா பின்னான்னு கடன் வாங்கி, ஊரெல்லாம் கடன் வாங்கி, கடனை எப்படி கட்ட போறோம், பேங்க்காரங்கலேருந்து எவ்வளோ பிரச்சனை, ஒரே டார்ச்சரு, இதெல்லாம் என்ன, எப்படி நடக்க போகுது, எப்படி செட்டில் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்பவே வந்து நொந்து போயிருப்பீங்களே கும்பராசிக்காரங்களாம். அதுல இருந்து கம்ப்ளீட்டா வந்து வரக்கூடிய அந்த பெயர்ச்சிக்கு பிறகு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு அவருடைய மீன வீட்டுக்கு, உங்க வீட்டுல இருந்து கும்ப வீட்டுல இருந்து மீன வீட்டுக்கு போறதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா ஒரு பெரிய ரிலீவ் ஆயிடுவீங்க. ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய விமோசனமே கிடைக்க போகுது. அதே போல பாத்தீங்கன்னா சனி வந்து 2ஆம் இடத்துக்கு, கும்பராசியில 2ஆம் இடத்துக்கு போறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். அப்ப பணத்துக்கு அங்க பஞ்சம் வராது. இப்ப நான் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன், கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவான ஒரு பலன். இது வந்து மாறுபடலாம். ஒரு உங்களுடைய தனி மனித ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அந்த இடத்துல சுபர் இருக்காரா இல்ல பாபர் இருக்காரா அப்படின்ற போது, பாபர் இருந்தா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பணம் வந்து முடக்கமாக இருக்கும். சுபர் இருந்தால் பணம் அபரிமிதமாக வரும். அதனால தனி மனித இவர் ஏதோ பொய் சொல்றாரு, இவர் ஏதோ அடிச்சு விடுறாரு, ஒரே பொய்யா புழுகுறீங்க, அந்த மாதிரி வந்து சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். இது ஒரு பொதுவான பலன். கண்டிப்பாக அங்க சுபகிரகங்கள் இருக்கும்போது கண்டிப்பா அபரிமிதமான விஷயங்கள் நடைபெறும். ஏன்னா சனி பகவான் கண்டிப்பாக அவர் மார்ச் பெயர்ச்சி ஆகிறார். அதே போல பாத்தீங்கன்னா குரு பகவான் வரக்கூடிய மே மாசம் பெயர்ச்சி ஆகி 9ஆம் பார்வையாக உங்களுடைய கும்ப ராசி கும்ப வீட்டை அவர் பார்க்கிறார். அதனால நெடுநாளாக நடைபெறாமல் இருந்த திருமண வைபோகங்கள், மங்கள வைபோகங்கள், அது எல்லா காரியங்கள், சுப காரியங்களும் அவருடைய பார்வை 9ஆம் பார்வை படுவதன் மூலமாக அற்புதமாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திருமண நிகழ்வுகள்லாம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளா தடைப்பட்டு கொண்டிருந்த திருமணங்கள்லாம் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நடைபெறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன் வீட்டுல போய் குரு பகவான் உட்கார்றது ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதனால வெளிநாடு அமைப்புகள், வெளிநாட்டுக்கு டூருக்கு போறது, இல்ல வெளிநாட்டுல போய் வந்து வேலைக்கு வந்து வேலை கிடைக்கிறது, இல்ல வெளிநாட்டுல போய் படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது, அந்த யூனிவர்சிட்டியில உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது, வெளிநாட்டு பயணங்களை வந்து குரு பகவான் வந்து வர பெயர்ச்சி அந்த மே மாசத்துக்கு பிறகு அந்த நான் சொன்னக்கூடிய அந்த அனுகூலங்கள்லாம் வெளிநாடு அமைப்பெல்லாம் அமைய போகின்றது கும்பராசி நேயர்களுக்கு. ஜென்ம ராசியிலிருந்து 5ஆம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகி உட்காரும் பொழுது பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால நீங்க செய்த சத்கர்மங்கள், பூர்வ புண்ணியத்தில் செய்த சத்கர்மங்கள்லாம் உங்களை வந்தடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு இன்னும் ஒரு 4 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு வரும்பொழுது ஒரு சின்ன விஷயம் செய்யலாம்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு சின்னதா ஒரு விஷயம், சின்னதா ஒரு பிசினஸ் செய்யலாம்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா ராகு என்பவர் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஏன் சின்னதா செய்யணும், நம்ம ஏன் பெருசா செஞ்சு பார்க்கலாமே, பெருசாதான் முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். அதே மாதிரி ராகு பகவான் வரும்பொழுது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்நிய தொடர்புகள், அந்நிய நாட்டினருடைய தொடர்புகள், இந்த மாதிரி வந்து வெளி மாநில தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுத்து ராகு என்பவர் பணத்தை கொடுக்கக்கூடியவர், கேது என்பவர் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அது மாதிரி நிறைய பணத்தை கொடுக்க போறாரு ராகு பகவான். அதே போல ராகுவை பத்தி சொல்லணும்னா ராகு வந்து ஒரு சீட்டிங் மைண்டை கொடுப்பார், ஒரு குறுக்கு புத்தியை கொடுப்பார். அதாவது இப்போ ஈமு கோழி, இது மாதிரி ஆருத்ரா கோல்டு, அப்புறம் 1 லட்சத்தை போட்டு ஒரு 4 லட்ச ரூபா நான் தரேன், ஸ்கேம், இந்த மாதிரி ஏமாற்றும் வேலைகள், இல்ல ஒரு சீட்டிங் பண்ணி நிறைய அதிக பணம் சம்பாதிக்கிறது, குறுக்கு புத்தியில குறுக்கு வழியில அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய அம்சம்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு தான் கொடுப்பார். அதனால ராகு வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு மைண்டை வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுவார், ஒரு குறுக்கு புத்தியை கொடுப்பார். ஆனா ஒரு லிமிட்டோட நீங்க இருந்து செயல்படுறது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பை ஏற்படுத்தும். நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுங்கள். ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது ஆஞ்சநேயரை சென்று வழிபட்டு வாருங்கள். தொடர்ச்சியா சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுங்கள். அப்போது உங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பை ஏற்படுத்தும். கும்பராசி அப்படின்னாவே கும்பம்னா என்ன? கலசம்னு ஒரு பொருள். கும்பம்னா கோபுரம்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்காரர்களை பார்த்து எப்பயுமே வந்து கும்பராசி வந்து அவர்கள் வாழ்க்கையில் உயரக்கூடியவர்கள். அதே மாதிரி அடுத்தவர்களையும் உயர்த்தி விடக்கூடியவர்கள். ஒரு குரோதமான ஒரு எண்ணம், ஒரு கெட்ட ஒரு எண்ணம், இல்ல உயர்த்தக்கூடாது, இவங்களை ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பழகக்கூடியவங்க கிடையாது கும்பராசிக்காரர்கள். அதாவது கும்பத்துல பாத்தீங்கன்னா கும்ப லக்னத்துல ஒரு கிரகம் இருந்ததுனாவே சல்யூட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கும்பத்துக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வெற்றி தான் வந்து ஒரு சின்னமே. அடுத்தவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய ராசி வந்து பார்த்தா கும்பராசி. ஆனா அந்த கும்பராசியை போட்டு ஒரு வழி ஆக்கியிருக்கும். இத்தனை நாள் வரைக்கும் ஒரு வழி ஆகியிருப்பீங்க. உண்மையிலே பல பேர் வந்து ஒரு வழி ஆகியிருப்பீங்க. எப்படியோ தப்பிச்சிட்டீங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன பாத்தீங்கன்னா, உங்களுக்கான பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, திருக்கடையூர் சென்று அபிராமியை ஒரு முறை வணங்க வேண்டும். அபிராமியை போய் திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டு அபிராமியை வந்து நீங்க தரிசனம் செய்யுங்க. அப்போது பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சங்கள் ஏற்படும். அதே மாதிரி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில பல நம்பிக்கை துரோகங்கள், பல ஏளனங்களை இதுவரை பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் பழகியிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். இதெல்லாம் உங்களெல்லாம் ஒரு ஆளாவே மதிச்சிருக்க மாட்டாங்க, இவெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு. அதற்கான மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான ஆண்டாக வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. வாழ்த்துக்கள் என்று சொல்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் அனைவரையும் வாழ்த்தட்டும், அள்ளி அருளட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இப்ப நான் சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு பலன். உங்க வாழ்க்கையில வந்து திருமணம் நடக்கல, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப நாளா ஆக மாட்டேங்குது, இல்ல நாங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றோம், வீடே வாங்க முடியல, வீடு அமையல, வேலை கிடைக்கல, இல்ல அரசியல்ல எனக்கு உயர் பதவி கிடைக்கல, கலைத்துறையில எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு பதவி கிடைக்கல, இல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி என்ன வேணா ஒரு விஷயங்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள 1500 வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் 22 வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகலவிதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு கூரை போல ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம்.
அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம். எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டு தான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஜூன் 25, 2023. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அலோவ் பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதியளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L. Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து.